கொஞ்சம் அட்வான்ஸாக திங்க் பண்ணுற ஒரு பையனாக தான் எனக்கு நான் அறிமுகமானேன். நம்ம நார்மலாக திங்க் பண்ணுவோம், பட் கொஞ்சம் அட்வான்ஸாக திங்க் பண்ணுற ஒரு நண்பனாக இருக்கான். அப்போ இருந்தே வந்து அவன் பேசுகிறதெல்லாம் நம்ம இங்கே மணிரத்னம் படம் பார்க்குற மாதிரி சில நேரத்தை பார்க்கும்போது புரியாது, கொஞ்சம் நல்லா பார்க்க பார்க்க தான் புரியுங்கிற மாதிரி தான். ஸோ அந்த அந்த மாதிரி ஒரு அட்வான்ஸாக திங்க் பண்ணக்கூடிய ஒரு நண்பன். ஸோ அவங்ககிட்ட இருந்து நிறையா நம்மளுக்கு தெரியாமல் நம்ம நிறையா கற்றுக்கிறோம், தெரிஞ்சில்லை தெரியாமல் நிறையா கற்றுக்கிறோம். ஸோ அந்த உணர்வுலேருந்து நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். இப்போ பள்ளி நாட்களை தாண்டி பள்ளி நாட்களில் பால்யத்தை கடந்து அடுத்து பள்ளி நாட்களுக்கு வரோம். ஸோ அந்த நேரத்தில் நம்மளுக்கெல்லாம் வந்து இவங்க நண்பர்களாக சேர்ந்து நாங்கள் கவிதை எழுதுவோம். மழைன்னு சொல்லி வெளியிட்டிருந்தோம். அப்போ எல்லாரும் எழுதுவாங்க கவிதை, நான் எழுத மாட்டேன், எனக்கு எழுதவும் வராது, எனக்கு கான்செப்ட் மட்டும்தான் போதும். அப்போ நான் கான்செப்ட் மட்டும் சொல்லுவேன், நண்பர்கள் அதை கவிதையாக ஆக்கி அதையும் என்னோடய பேரை போட்டு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் எழுதுறாங்க, என்னால் எழுத முடியலன்னு ஒரு ஏக்கம் இருக்குது எனக்கு. பட் அதுக்குண்டான ஒரு பிரயத்தனம் நான் பண்ணதில்லை, நான் எந்த முயற்சியும் பண்ணதில்லை. சும்மா ஜன்னல் அருகே ஜன்னல் பார்த்துட்டு உட்காந்துட்டு இல்லை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தால் கவிதை வரும்னு நான் நினச்சிட்டு இருந்த காலம் அது. ஆனால் அப்படி இல்லை. உண்மையாகவே கவிதை உண்மையாக வரணும்னா அதற்குண்டான வாசிப்பும் தீராத வாசிப்பும் ஓயாத பயணமும் வேணுங்கிறது எனக்கு பல வருடங்களுக்கு அப்புறம் தான் எனக்கு அந்த நினைவு வந்தது. ஸோ அதற்கு முன்னாடியான அவங்க நண்பர்கள் கவிதையெல்லாம் பகிரும்போது, சரி நான் கல்லூரி நாட்களுக்கும் வரும்போதும் அவருடைய கவிதையை நான் எடுத்துகிட்டு போய் சில நம்ம கல்லூரி நாட்களில் நம்ம இயல்பாக நடக்கிறது தானே, ஒரு பெண்கள்கிட்ட பேசணும்னா அவங்ககிட்ட நான் எழுதின கவிதைன்னு சொல்லி அவங்க எழுதின கவிதையெல்லாம் நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு இவர்கள்கிட்ட பகிராமல் விட்ட ஒரு சின்ன ஒரு மூமெண்ட்டை நான் இங்கே பகிரலாம்னு நினைக்கிறேன். என்னென்னா, நான் ஒரு வட மாநிலத்தை பெண் தான், அவங்க பின்னாடி கொஞ்ச நாள் சுற்றிக்கிட்டு இருந்தேன். அப்போ அந்த மாதிரி நேரத்தில் ஒரு எல்லா கலவையாக ஒரு தோன்ற கவிதையை வச்சு தான் அவங்ககிட்ட சொல்லலாம்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு தமிழ் தெரியாது, பட்டு அவன் என் பக்கத்தில் நின்றுட்டு இருப்பாங்க. அவங்களுக்காக நான் ஒரு சின்ன எழுதின கவிதை தான். எத்தனை நேரம் தான் நின்று கொண்டிருப்பாய், வந்து அமர்ந்து கொள் இருக்கையிலெல்லாம் என் இதயத்தில். அது வந்து அவங்களுக்கும் புரியாது, கூட இருக்கிறவங்களுக்கும் தமிழ் தான், அவங்களுக்கும் புரியல, என்னமோ வளரான் இருக்குதுன்னு அப்படின்னு விட்டு போயிட்டாங்க, அவ்வளோதான். ஸோ அவங்க படிக்கல, பட் புரியல, அதெல்லாம் தாண்டி அப்போ எனக்கு ஒரு சந்தோஷம் இருந்தது, நான் ஏதோ வளர ஆரம்பிச்சிருக்கிறேன், நான் வந்து எழுத ஆரம்பிச்சிருக்கிறேன் அப்படின்னு. அப்போ கல்லூரிக்கு வந்த பிறகு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து மழை புத்தகம் வெளியிட ஆரம்பித்தோம். ஸோ அப்போ தான் நான் வந்து கவிதை எழுதுறதுக்கு உண்டான பிரயத்தனம் பண்ண ஆரம்பித்தேன். உலகை கொஞ்சம் உற்று நோக்க ஆரம்பித்தேன். அப்படின்னா சின்ன சின்ன வார்த்தைகளாக போட்டு எனக்கு தெரிஞ்சதை கவிதையாக வெளியிட முயற்சி பண்ணேன். அப்போவுமே நான் ஒரு முழு கவிதை எழுதுனதில்லை, முழுசாக ஒரு கவிதையாக எழுதுனதில்லை. அதையும் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணி அவங்க தான் எனக்கு பூர்த்தி பண்ணுவாங்க அந்த நேரத்தில் மழை கவிதையை. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் அவனுடைய பங்களிப்பு நிறைய இருக்கும். அவனுடைய சொற்கள் ஏன்னா அவனுடைய அவன் வாசிக்கிறான், அவனை எக்ஸ்போஸ் இருக்குது. அந்த மாதிரி நேரத்தில் அது நம்மளுக்கு இயல்பாக இல்லை. கல்லூரி நாட்களில் ஒரு 3 வருடம் மழை தொகுப்பு வெளியிட்டு அதுக்கப்புறம் எல்லோரும் அவங்கவுங்க வேலையை பார்க்க போக ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ஒரு 7-8 வருடங்களுக்கு அப்புறம் நானும் இந்த ஊரை விட்டு இந்த இயல்பான அன்றாட வாழ்க்கையை விட்டு வெளியே போகும்போது தான் எனக்கு உண்டான பயணம், எனக்கு உண்டான தேடுதல்கள், எனக்கு உண்டான புத்தகங்கள் எல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சது. நான் வாசிக்கிறதே அப்போ தான் ஆரம்பித்தேன், கிட்டத்தட்ட 2010 அப்படின்னு நினைக்கிறேன். 2010 தான் அப்படி வாசித்து நான் ஒரு பயணப்படும் போது தான் அது இயல்பாக வருது கவிதை எனக்கு. நான் முன்ன பிரயத்தனப்பட்டேன், கவிதை எழுதணும், எல்லோரும் எழுதுறாங்க நானும் எழுதணும் அப்படிங்கிற பிரயத்தனப்படும்போது எனக்கு வரவே இல்லை. நான் அதை பற்றிலாம் ஃபீல் பண்ணாமல் நான் ஒரு வேலைக்காகவோ இல்லை நான் எனக்கு இந்த ஊர் பிடிக்கல அப்படின்னு இதை விட்டு உதறிட்டு போகும்போது தான் அப்போ நான் வாசிக்கும் போதும் சரி, ஊர் சுற்றும் போதும் சரி, நான் உலக உற்று நோக்க ஆரம்பித்தேன். அவங்ககிட்ட இருந்து நிறைய கற்றுக்க ஆரம்பித்தேன். நம்ம வெறுமனே வந்து ஊர் சுற்றுறதுனால நம்மளுக்கு கவிதை வரப்போகிறதில்ல. அதை நம்ம நினைக்கிறதையெல்லாம் சொல்கிறதுக்கு தீராத வாசிப்பு வேணும். அந்த வாசிப்பும் அங்கே எனக்கு கிடைச்சிது. ஸோ அந்த வாசிப்பை எனக்கு இல்லை அந்த எழுதுறதுக்கு உண்டான உத்வேகத்தை கொடுத்தது முதல்ல நம்ம நண்பர்கள் தான், எஸ்பெஷலி மணிகண்டன், மணியும் தான். ஸோ அப்போ இருந்தே வந்து எனக்கு இந்த இலக்கியத்தின் ஆர்வம் இல்லை, பட்டு அந்த டைமில் அதுக்கு உண்டான பிரயத்தனப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு பெரு பங்களிப்பு நண்பர்கள் இவங்ககிட்ட இருக்குது. இந்த புத்தகத்தை பற்றி பேசணும்னா புத்தகமே நாங்கள் எல்லோரும் இப்போ தான் பார்க்குறோம். அதனால் அந்த புத்தகத்தில் இருக்கிற கவிதை எல்லோரும் பகிர்ந்துருக்கிறாங்க. என்னென்ன கவிதை உள்ள இருக்குன்னு தெரியல. இப்போ நாங்கள் அடுத்த பயணப்பட போகிறோம், அதை பற்றி கண்டிப்பாக பேசுவோம். அதில் ஒரு கவிதை வந்து நான் இப்போ படித்தேன். அது வந்து என்னென்னா, அதுதான் இப்போ எனக்கு நடந்துட்டு இருக்கு. 4 கவிதைகள் எழுதிவிட்டு போதுமா என்கிறேன், 5வது கவிதை அருகில் வந்து அமர்ந்து கொண்டது அப்படின்னு. நான் இப்போ நிறையா எழுத ஆரம்பிச்சிட்டு இருக்கேன். நண்பர்களை பார்த்தா சொல்லிட்டு இருக்காங்க, அடுத்தடுத்த கவிதைகள் எழுதிட்டு இருக்கேன்னு. இன்னும் சொல்ல போனால் ஏற்றிவிட்ட ஏணி இல்லாமல் ஏற்றிவிட்ட மணி. அதனால் அதுக்கு ஒரு நன்றி சொல்லி, சொல்லப்போனால் முதல்ல கவிதை எழுதுனது அவங்க தான். அவனுடைய புத்தகம் எப்போ வந்திருக்க வேண்டியது. அதற்கப்புறம் நான் வந்து கவிதை எழுத ஆரம்பித்து 2 புத்தகம் வெளியிட்டுட்டேன். ரொம்ப லேட்டாக தான் என்னோடய புத்தகம் வந்திருக்கு. லேட்டாக வந்தாலும் சின்னதாக இருந்தாலும் அதில் நச்சுன்னு இருக்குது எல்லாமே, எல்லா கவிதைகளும். நான் நிறையா உளறி கொட்டுறேன். அதில் அவன் கரெக்டான வேர்ட்ஸை போட்டு சில கவிதைகள்லாம் நல்ல நல்ல கவிதைகளாக இருக்குது. ஒரு குறுகிய நேரத்தில் தான் எல்லாத்தையும் புரட்டி பார்க்க எனக்கு டைம் கிடச்சிது. இனி எனக்கு டைம் கிடைக்கும், அதை வாசிப்பேன் நான் கண்டிப்பாக. இப்படி ஒரு மூமெண்ட் வந்து முன்னாடி நம்ம பிளான் பண்ணும்போது பழைய நம்ம ஒரு ட்ராவலர் வேற ஒரு பிளானில் இருக்கும்போது இதை பண்ணலாமா வேண்டாமான்னு சகிலெல்லாம் ஆச்சு. பட் இப்படி அதுக்குண்டான முழு மனசாக இறங்கும்போது அது ரொம்ப ஒரு உணர்வுபூர்வமான ஒரு நம்மளுடைய நிகழ்வு அப்படின்னு ஒரு எனக்கு ஒரு ரொம்ப ஆத்மார்த்தமாக இருக்குது. அது வந்து இங்கே நிற்கும் போது எனக்கு ரொம்ப ஃபீல் ஆகுது. ஸோ இப்படி ஒரு மூமெண்ட்டை அமைச்சு கொடுத்ததுக்கு கவினுக்கும் இங்கே வந்திருக்கிற சுப்பிரபாதி மணியன் அவர்களுக்கும் இந்திரசனா அவர்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன்.